வணக்கம். ராமர் பதினான்கு வருடம் காட்டுக்கு சென்ற பிறகு அந்த துக்கம் தாங்காமல் தசரதர் தன் உயிரை விட்டார். ராமர் காட்டுக்கு செல்லும் போதும் தசரதர் தன் உயிரை விட்ட போதும் பரதனும் சத்ருகனும் பரதனின் மாமன் வீட்டில் இருந்தனர். தசரதரின் அமைச்சர்கள் பரதனையும் சத்ருகனையும் அயோத்திக்கு வர செய்தனர். பரதன் வந்ததும் தன் தாயான கைகேயியை சென்று சந்தித்தார். தன் தாயிடமிருந்து நடந்தவற்றை அறிந்து கொண்ட பரதன் மிகவும் கோபம் கொண்டார். உடனே தான் கௌசல்யா தேவியை பார்க்க வேண்டும் என்று சத்ருகனுடன் பரதன் புறப்பட்டார். அவர்கள் இருவரும் சந்தித்துக் கொண்டனர். மனவேதனையை தாங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த கௌசல்யை அப்போது பரதனை பார்த்து கடுமையான வார்த்தைகளை கூறினாள். கொடிய எண்ணமுடைய கைகேயி என் மகனை காட்டுக்கு அனுப்பியதில் என்ன மேன்மையை காண்கிறாய்? அவர் இருக்கும் இடத்துக்கு என்னையும் இப்போதே அவள் அனுப்பி விடுவது நல்லது. இல்லாவிட்டால் நானும் சுமித்திரையும் புறப்பட்டு அங்கே போய் சேருகிறோம். அல்லது நீயே இப்பொழுது அங்கே எங்களை கொண்டு போய் விட்டுவிடு. கைகேயினால்தானே எல்லா சிறப்புகளும் நிறைந்த இந்த ராஜ்யம் உனக்கு கிட்டியிருக்கிறது. நாட்டை ஆளும் உரிமை பெறுவதில் விருப்பம் கொண்டு விட்ட உனக்கு ஒருவித இடையூறும் இல்லாமல் கைகேயியின் கொடிய காரியத்தில் ராஜ்யம் கிட்டிவிட்டது. இனி என்ன? புண்ணில் ஊசி கொண்டு குத்துவது போல் கௌசல்யை கூறிய கொடூரமான வார்த்தைகளால் பெரிதும் துன்புற்ற பரதன் அவள் காலில் விழுந்து வணங்கிவிட்டு இரு கைகளையும் கூப்பியபடி பேசத் தொடங்கினார். மரியாதைக்குரியவரே, ஒரு பாவமும் அறியாத என்னை நீங்கள் இப்படி பழித்து பேசலாமா? ராமரிடத்தில் என்றுமே நிலைத்திருக்கும் அன்பு கொண்டவர் நான் என்பது உங்களுக்கு தெரியுமே என்று கௌசல்யையை பார்த்து கூறிய பரதன் மேலும் தொடர்ந்தார். கௌசல்யின் பேச்சினால் மனம் நொந்து போன பரதன் இந்த கட்டத்தில் பாவங்களின் பட்டியல் ஒன்றையே வெளியிடுகிறார். ராமர் காட்டுக்கு செல்ல வேண்டும் என்று தான் விரும்பியிருந்தால் கொடுமையான பாவங்களின் பலன் தனக்கு வந்து சேரட்டும் என்று கூறுகிற பரதன் அப்படிப்பட்ட பாவங்கள் என்னென்ன என்பதையும் சொல்லிக்கொண்டே போகிறார். பரதன் ராமர் காட்டுக்கு செல்ல வேண்டும் என்று விரும்பிய தீயவருக்கு நல்ல உலகங்கள் கிட்டாது என்பது இன்றே முடிவாகட்டும். அவருக்கு என்றும் நற்பெயர் கிட்டாது என்பது இன்றே தீர்மானமாகட்டும். நல்லவர்கள் சென்ற பாதை அவருக்கு கிடையாது என்பது முடிவாகட்டும். அவருக்கு நோய் வரட்டும், அவர் துன்புறட்டும். யாராலும் நம்ப முடியாதவராக தர்மத்தின் பாதையிலிருந்து முழுவதும் தவறியவராக அவர் ஆகட்டும். பேராசை கொண்டு அலைந்து கையில் திருவோடு ஏந்தி அவர் இறுதியில் கிழிந்த ஆடைகளை உடுத்தி பைத்தியமாக திரிந்து அலையட்டும் என்று கூறி தரையில் சாய்ந்தார். பரதனின் நிலை கண்டு மனம் நெகிழ்ந்த கௌசல்யை கடுமையான சபதங்கள் மூலம் உன் குற்றமற்ற தன்மையை நீ நிலைநாட்டினாய். இது என்னை மேலும் வருத்துகிறது. பரதா, எல்லா சிறப்புகளையும் பெற்ற நீ தர்மத்தின் பாதையிலிருந்து தவறவில்லை. நிச்சயமாக உனக்கு எல்லா மேன்மைகளும் கிட்டும் என்று கூறி அவரை தழுவிக்கொண்டாள். அடுத்த தினம் வசிஷ்டர் பரதரிடம் சோகத்திலேயே மூழ்கி கிடப்பது பொருத்தமல்ல. பல சிறப்புகளை பெற்ற இளவரசரே, உனக்கு நன்மை உண்டாகட்டும். மன்னரின் இறுதி சடங்குகள் ஏற்கனவே தாமதப்பட்டு விட்டன.
மேலும் தாமதிக்காமல் தசரத மன்னரின் இறுதிச் சடங்குகளை நடத்தி முடிப்பாயாக என்று கூறினார். பாதுகாப்பாக மூலிகை எண்ணெயில் வைக்கப்பட்டிருந்த தசரதரின் உடல் வெளியே எடுக்கப்பட்டது. பெரும் துக்கத்துடன் பரதன் இறுதிச் சடங்குகளை செய்து முடித்தார். பலரும் கதறி அழ தசரதரின் உடலுக்கு தீ மூட்டப்பட்டது. தான தர்மங்கள் செய்யப்பட்டன. சத்ருகனன் கைகேயியின் வார்த்தைகள் என்ற முதலைகளைக் கொண்ட மந்தரையினால் உண்டாக்கப்பட்ட கடல் நம் எல்லோரையும் மூழ்கடித்து விட்டதே என்று கூறி பலவாறாக கதறினார். தசரதர் இறந்து பதிமூன்றாவது தினம் வந்தது. அன்று செய்ய வேண்டிய சடங்குகளை செய்து முடிக்குமாறு வசிஷ்டர் கூற பரதன் தாங்க முடியாத துக்கத்துடன் பேசினார். படைக்கப்பட்ட எல்லா உயிர்களுக்கும் பாதுகாப்பு அளிக்கும் வல்லமை படைத்த ராமர் ஒரு பெண்ணினால் காட்டுக்கு அனுப்பப்பட்டார் என்பது எப்பேர்ப்பட்ட விந்தை! உலகையே அழித்து விடக்கூடிய வன்மை படைத்த லக்ஷ்மணர் தசரத மன்னரின் முடிவை தடுக்க முடியாமல் போனது எப்பேர்ப்பட்ட விசித்திரம்! ஒரு பெண்ணின் வார்த்தைகளைக் கேட்டு தவறு செய்ய முடிவு செய்துவிட்ட தசரத மன்னர் தடுக்கப்பட்டிருக்க வேண்டாமா? இதன் பின்னர் பதிமூன்றாவது தின சடங்குகள் நடத்தி முடிக்கப்பட்டன. அப்பொழுது பலவிதமான நகைகளை அணிந்து அலங்காரங்களை செய்து கொண்டு ஒரு கதவருகில் மந்தரை நின்று கொண்டிருந்தாள். அந்த கூனியை ஒரு சேவகன் பிடித்து இழுத்து சத்ருகனிடம் கொண்டு வந்து நிறுத்தி, ராமர் காட்டுக்குப் போகவும் மன்னர் மரணமடையவும் காரணமாகிய தீயவள் இதோ இருக்கிறாள். இவளை என்ன செய்ய வேண்டுமோ செய்து கொள்ளுங்கள் என்று கூறினார். மந்தரை என்ற பெயருடைய அந்த கூனியை பார்த்து பெரும் கோபம் கொண்ட சத்ருகன், ராமருக்கும் லக்ஷ்மணருக்கும் என் தந்தைக்கும் பெரும் கொடுமையை செய்த இவள் தன் பாவத்திற்கேற்ற பயனை இப்பொழுது அனுபவிக்கட்டும் என்று கூறி அவளை பிடித்து இழுத்தார். சத்ருகனால் தரதரவென்று இழுக்கப்பட்ட கூனியின் நகைகள் எல்லாம் சிதறின. மந்தரையின் தோழிகள் என்பதால் நம்மையெல்லாம் கூட சத்ருகர் தண்டித்து விடுவார். நம்மை காப்பாற்றிக் கொள்ள கௌசல்யை தேவியை சரணடைவது ஒன்றுதான் நமக்கு வழி என்று கூறிக்கொண்டு மந்தரையின் தோழிகள் கௌசல்யையை நாடி ஓடினார்கள். சத்ருகனோ கூனியை தரையில் போட்டு இழுத்தார். அப்பொழுது கூனியை காப்பாற்ற வந்த கைகேயியை பார்த்து சத்ருகன் மிகவும் கடுமையான வார்த்தைகளை பொழிந்தார். சத்ருகனின் கோபத்தைக் கண்டு பயந்தவளாக கைகேயி பரதனிடம் ஓடினாள். பரதன் சத்ருகனை சமாதானம் செய்தார். சத்ருகனா, படைக்கப்பட்ட ஜீவராசிகள் அனைத்திலும் துன்புறுத்தற்கு உட்படுத்த தகாதவர்கள் பெண்கள்தான். ஆகையால் இந்த மந்தரையை மன்னித்துவிடு. என்னுடைய தாயை நானே கொன்றேன் என்றால் ராமர் என் மீது கடும் கோபம் கொள்வார். அந்த ஒரு காரணத்தினால்தான் பாவியாகிய இந்த கைகேயியை நான் கொல்லாமல் இருக்கிறேன். இந்த கூனியை நாம் கொன்றோம் என்பது தெரிந்தால் கூட ராமர் உன்னிடமோ என்னிடமோ முகம் கொடுத்து பேச மாட்டார். ஆகையால் இவரை விட்டுவிடு.
இப்படி பரதன் சொன்னதைக் கேட்டு சத்ருகனன் அந்த கூனியை விடுவித்தார். பெரும் பயத்துடன் தனது கால்களில் விழுந்த அவளுக்கு கைகேயி ஆறுதல் கூறினாள். தசரதர் இறந்து பதினான்காவது நாள் மன்னரின் ஆலோசகர்களும் அமைச்சர்களும் கூடி பரதனை முடிசூட்டிக் கொள்ளுமாறு வற்புறுத்தினார்கள். ராமரும் லக்ஷ்மணனும் காட்டுக்குப் போக மன்னர் உயிரும் பிரிந்துவிட இந்த நாடு இப்பொழுது அரசன் இல்லாமல் இருக்கிறது. நடந்த நிகழ்ச்சிகளுக்கு நீ காரணமல்ல. தந்தையின் ஆணை என்பதால் பட்டாபிஷேகம் செய்து கொள்ள உனக்கு உரிமையும் வருகிறது. ஆகையால் நீ அரசராக முடிசூட்டிக் கொண்டு மக்களை காப்பாயாக. இவ்வாறு பெரியோர்கள் கூறியதைக் கேட்ட பரதன் அங்கே சேகரித்து வைக்கப்பட்டிருந்த பட்டாபிஷேகத்துக்கு வேண்டிய உபகரணங்களையெல்லாம் ஒரு முறை சுற்றி வந்தார். பிறகு அங்குள்ளவர்களையெல்லாம் பார்த்து பேசத் தொடங்கினார். மூத்தவனுக்கே அரசுரிமை என்ற வழக்கம் நமது குலத்தில் தொன்று தொட்டு இருந்து வருவதை முழுவதும் அறிந்த உங்களைப் போன்ற பெரியோர்கள் இப்படி பேசக்கூடாது. ராமர்தான் மூத்தவர். அவர்தான் பூமியாழ்வார். நான் காட்டில் பதினான்கு வருடங்கள் வாழ்வேன். முதற்காரியமாக காட்டுக்கு சென்று ராமரை அழைத்து வர வேண்டும். பட்டாபிஷேகத்துக்குரிய சாதனங்கள் உபகரணங்கள் எல்லாம் வண்டியில் ஏற்றி வைக்கப்படட்டும். ராமரை கௌரவிக்கும் வகையில் பெரும் படை அணிவகுக்கப்படட்டும். சற்றும் தாமதம் இல்லாமல் காட்டிலேயே ராமருக்கு பட்டாபிஷேகம் நடத்தப்பட்டவுடன் அவரை நான் அயோத்திக்கு அழைத்து வருவேன். என்னுடைய தாயார் என்று பெயர் வைத்துக் கொண்டு உலா வருகிற பெண்மணியின் ஆசை நிறைவேறுவதை நான் அனுமதிக்க மாட்டேன். அயோத்தியிலிருந்து காட்டுக்கு செல்லும் பாதை செப்பனிடப்படட்டும். காட்டுப் பாதையை அறிந்தவர்கள் நம்முடன் வரட்டும். நாம் அனைவரும் சென்று ராமரை காட்டில் சந்தித்து அவருக்கே பட்டாபிஷேகம் செய்விப்போம். இவ்வாறு பரதன் பேசியதைக் கேட்டு அங்கிருந்த பெரியோர்கள் அனைவரும் பெரிதும் மகிழ்ந்து மூத்த சகோதரராகிய ராமருக்கே பட்டம் என்று கூறுகிற உன்னுடன் என்றுமே மகாலட்சுமி வாசம் செய்வாளாக என்று கூறி வாழ்த்தினார்கள். பரதன் மனம் நெகிழ்ந்து ஆனந்த கண்ணீர் சொரிந்தார். எல்லோர் மனதிலும் மகிழ்ச்சி நிலவியது. அப்போது சில அமைச்சர்கள் பரதனை நெருங்கி பாதை அமைக்கவும் மற்ற பணிகளை செய்து முடிக்கவும் தொழில்நுட்பம் அறிந்த வல்லுநர்களிடம் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டதாகி விட்டது என்ற செய்தியை தெரிவித்தார்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.